Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், யோவான் 6:35. ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். ஒருவேளை உலகிலே நாம் வாழும் பொழுது பசியும் தாகமும் நமக்கு சரீர தேவைகளாக இருக்கின்றது. ஆனால் ஆத்தும தேவைகளாம் இந்த பசியும் தாகமும் கர்த்தரால் மட்டுமே அதை சரி செய்ய முடியும். அவரே அதை நிறைவேற்ற இயலும். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகின்றார், ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான். நாம் ஆத்தும பசியோடு இருக்கின்ற பொழுது ஜீவ அப்பமாம் இயேசுவை உட்கொள்ள வேண்டும். அப்பொழுது ஒரு காலும் பசியடையான் என்று கூறுகின்றார். அது மட்டுமல்ல, அவர் மீது விசுவாசமாய் இருக்கிறவர்கள் ஒரு காலும் தாகமடைய மாட்டார்கள் என்று சொல்லுகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தரிடம் நாம் சென்று அவரை நாம் அபியாசித்து அவரை உட்கொண்டு அவரில் வாஞ்சையாய் இருக்கின்ற பொழுது நிச்சயமாகவே பசியும் தாகமும் ஆத்துமத்திலே வராது. எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை உட்கொண்டு அவரிடத்தில் வருகிறவன் பசி அடையாமலும் அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் தாகம் அடையாமலும் இருப்பான் என்ற உன்னத அனுபவத்தை பெற்றுக்கொள்ள நாம் ஒவ்வொருவரும் இந்த நாளிலே அழைக்கப்படுகின்றோம். நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான், உம்மிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான் என்ற உன்னத உயரிய அனுபவத்திற்குள்ளாய் எங்களை நடத்தி செல்ல வேண்டுமாய் செபிக்கிறோம். எங்கள் ஆத்தும பசி தாகத்தை தீர்த்து நீரே எங்களை என்றென்றும் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.